Hello friends, welcome to channel Prabha Vlog. நம்ம இன்னைக்கு என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு நல்லா வெயிலுக்கு இதமாக ஜிலு ஜிலு ஜிலுன்னு ஜிகர்தண்டா தான், மதுரை famous ஜிகர்தண்டா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு பாதாம் பிசின் வேணும். அதனால முத நாளே வந்து கொஞ்சம் ஒரு 4-5 பீஸ் போட்டு ஊற வச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்து 1 லிட்டர் பால் பாக்கெட் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஆஃப் ஆஃபாக வந்து நம்ம முதல்ல பிரிச்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஆஃப் எடுத்து இது வந்து இந்த பால் ஏடு சொல்லுவாங்கள்ல, நல்லா ரொம்ப சுண்ட காய்ச்சி மேக்ஸிமம் வந்து கிட்டத்தட்ட பால்கோவா அந்த இதுக்கு வந்து எடுத்துடணும். கொஞ்சமாக நம்ம கிண்டி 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 அந்த சுற்றி வர்ற ஆடெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து உள்ளே சேர்த்து சேர்த்து விடணும். எடுத்து எடுத்து விட்டுட்டே இருக்கணும். கூடல வந்து ஒரு 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன் வந்து நான் சீனி சேர்த்துக்கிட்டேன். நல்லா இந்த பதத்துக்கு வந்துடணும். ரொம்பவும் கட்டியாகிராம கொஞ்சம் நெல்லுன்னு இருந்தால் தான் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு இது பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நான் எடுத்துட்டு வந்து அதை ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அடுத்து வந்து கேரமலைஸ் பண்ண போகிறோம். கேரமலைஸ் வந்து கொஞ்சமாக ஜீனி, அதை வந்து லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா வந்து ப்ரௌனிஷாக ஆன உடனே வந்துட்டு பக்கத்தில் வந்து சுடுதண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்க கொதிக்க சுடுதண்ணி நீங்கள் ஊற்றும் போது வந்து உங்களுக்கு கரெக்டான அதுக்கு வந்துடும். கொஞ்சம் தண்ணி எனக்கு வந்து கூடிடுச்சு. அப்புறம் அதையும் ரெடி பண்ணி ஓரமாக வச்சுருவோம். அப்புறம் இன்னொரு 1/2 லிட்டர் பால் எடுத்து நல்லா வந்து கொதிக்க விடுங்க. ரொம்ப கொதிக்க விட வேண்டாம், லைட்டாக மட்டும் கொதிக்க விட்டால் போதும். ஏன்னா வந்து அதிகமாக தண்ணி சேர்க்காம காய்ச்சறதுனால லைட்டாக கொதிக்க உடனே வந்துட்டு நம்ம கேரமலைஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ப்ரௌன் கலர் அந்த கேரமலைஸ் தண்ணியை வந்து நம்ம பாலில் ஊற்றி அதையும் நல்லா காய்ச்சிக்கிறணும். லைட்டாக மட்டும் அதை கிண்டி விட்டாலே போதும், அந்த நமக்கு வந்து அந்த ப்ரௌன் கலர் வந்துடும். ஜிகர்தண்டானாலே அந்த வந்து ப்ரௌன் கலர் கொடுக்கும் இல்லையா, அந்த கேரமலைஸ் ஸ்மெல்லு அப்புறம் வந்துட்டு அந்த டேஸ்ட் வந்து நம்ம இந்த பாலில் வந்து நமக்கு கிடச்சிரும். இதை நல்லா கிண்டி விட்டு பாலை வந்து ஆறணும். ஆறி வந்து அதையும் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும். அதனால வந்துட்டு அந்த கேரமலைஸ் கலர் வந்தாலே போதும் நமக்கு. நமக்கு கூலிங்காக வேணும் இல்லையா, அதனால அதையும் நல்லா காய்ச்சி ஆற விட்டதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம், பால் ஏடு ஆடெல்லாம் ரெடி பண்ணி அதை வந்து எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் வந்து கேரமலைஸ் பண்ணி வச்சுருக்கோம். இதையும் வந்து பாலையும் காய்ச்சி கேரமலைஸ் வந்து ஆற்றி வச்சாச்சு. மேலே வந்து ஐஸ் போடுவாங்க இல்லையா, அதுவும் வந்து நமக்கு கேரமலைஸ் கலரில் வேணுங்கிறதுனால வந்து நான் வந்து வெனிலா ஐஸ்கிரீம் எடுத்துக்கிட்டேன். வெனிலா ஐஸ்கிரீமில் வந்து கொஞ்சம் அந்த கேரமலைஸை ஊற்றி ஃப்ரீசரில் வச்சிடலாம். இப்போ வந்து எல்லாமே நம்ம கூலிங் ஆயிடுச்சு. இப்போ வந்து ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிளாஸ் எடுத்துட்டு ஃபஸ்ட்டு பாதாம் பிசின், அப்புறம் வந்துட்டு நம்ம பால் ஏடு இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் எனக்கு வந்து கொஞ்சம் கட்டி ஆயிடுச்சு, அதனால கொஞ்சம் ரொம்ப இதாக இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு நம்ம பால் கேரமலைஸ் இதெல்லாம் ஊற்றி ப்ரௌன் கலரில் வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பாலை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஐஸ் அதையும் வெனிலா ஐஸ்கிரீம் வந்து நம்ம சிரப் ஊற்றி கேரமல் ஊற்றி வந்து நம்ம ப்ரௌன் கலரில் வச்சுருக்கோம். அதுவும் போட்டு மதுரை famous ஜிகர்தண்டா செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. குடிச்சு பார்த்தா வேற லெவல் டேஸ்ட்டு, சூப்பர்.